அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணு பயிற்சி நடந்திருக்குங்க. இது வந்து பாருங்க, சனி பயிற்சி ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஒன்று, ராகு கேது பயிற்சி ஒன்று. இந்த மூணுமே ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ராசி எது அப்படின்னா ரிஷப ராசி. ரொம்ப சூப்பர் டூப்பராக இருந்தாலும் ரிஷபராசி அன்பர்கள் ஒரு சில விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். அந்த ஒரு சில விஷயம் என்ன அப்படின்னா, ரிஷபம் எப்பயுமே எல்லாத்துலயுமே எச்சரிக்கையா தாங்க இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க் இந்த ரெண்டரை வருஷம் மட்டும்தாங்க ரிஷபத்துக்கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு என்ன ஆகுது? திருப்பி ரிஷபத்துக்கு சரியான உருட்டு. அதாவது என்ன வழிபாடு என்னங்க பண்ணலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நாங்கள் தடுக்கக்கூடாது.
அப்படின்னா
நாங்கள் வந்து பாருங்க கஷ்டப்படக்கூடாது. கஷ்டப்படுறது ஓகே, இந்த ரெண்டரை வருஷமாவது நாங்கள் சந்தோஷமா இருக்கோமேங்க, ப்ளீஸ் ஏதாவது ஒரு வழிபாடு இருந்தால் சொல்லுங்களேங்க அப்படின்னு கேட்டிங்களான்னா, வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய நானே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றது எக்ஸலண்ட்டாக இருக்குது, மாவலஸாக இருக்குது, நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணு பயிற்சி நடந்திருக்குங்க. இது வந்து பாருங்க, சனி பயிற்சி ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஒன்று, ராகு கேது பயிற்சி ஒன்று. இந்த மூணுமே ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ராசி எது அப்படின்னா ரிஷபராசி தான். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், ஆமாங்க சொன்னீங்க, இப்போ வரைக்கும் எதுவும் நடக்கலை அப்படின்னு. உண்மை என்ன அப்படின்னாங்க, நம்மளுக்கு மார்ச் இருபத்தி ஒம்போது சனி பயிற்சி நடந்துச்சு. மே மாதம் இப்போதானே போயிட்டு இருக்கு, இப்போதானே ராகு கேது குரு பயிற்சி எல்லாம் நடந்திருக்கு. எது ஒன்றும் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் ஆகும் தானே. இப்போ விதை போடுறீங்க உடனே ஆலமரம் ஆயிடுதா? விதை போடுறீங்க உடனே மாமரமாகி பழத்தை பரு பழிச்சு நம்ம சாப்பிட்டுடுறோமா? இல்லை இல்லைங்களா? எல்லாத்துக்கும் கொஞ்சம் நேரம் அப்படின்றது கொடுக்கணும். கிரகங்கள் அவங்களோட வேலையை அவங்க கரெக்டாக செய்வாங்க, எக்ஸாக்டாக செய்வாங்க, பர்ஃபெக்டாக செய்வாங்க. இதில் எந்த விதமான கவலையும் தேவையில்லை. அப்போ மூணுமே ரொம்ப சூப்பர் டூப்பராக இருந்தாலும் ரிஷபராசி அன்பர்கள் ஒரு சில விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். அந்த ஒரு சில விஷயம் என்ன அப்படின்னா, ரிஷபம் எப்பயுமே எல்லாத்துலயுமே எச்சரிக்கையா தாங்க இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, ரிஷபத்துக்கு எப்பயுமே சுத்தி இருக்கவங்க யாருமே நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது நம்ம வாங்கி வந்த வரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்ல ராசி வேற லக்னம் வேற இருந்தா கூட கொஞ்சம் எஸ்கேப் ஆவாங்க. இப்ப எங்களை மாதிரி என்ன மாதிரிலாம் ரிஷப ராசி ரிஷப லக்னமா இருக்கு அப்படின்னா we people are so targeted அப்படின்னு கூட சொல்லலாம். எனிவே, இப்ப நம்மளுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், சனி லாப சனியா இருக்கான். லாப சனியா இருக்கவன் நிறைய நல்லதை கொடுக்க போறான், நிறைய நல்லதை செய்ய போறான் அப்படின்றது தெரியும். பட் பியாண்ட் that நிறைய நல்லது செய்யறதா இருந்தாலும் இதுல கொடுக்கறது லாபத்தை கொடுக்கறவன் யாரு அப்படின்னா சனி பகவான். லாபத்தை கொடுக்கறவன் வந்து நம்மளுக்கு ராகு இருந்தா அப்படின்னா சுக்கிரன் இருந்தா அது வேற. சுக்கிரன் கூட ரெண்டாவதுங்க. லாபத்தை கொடுக்குறவன் ராகுவா இருந்தா நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு உழைச்சா அவன் என்ன பண்ணுவான், நம்ம வந்து லட்ச ரூபாய்க்கு லாபத்தை கொடுப்பான். இதுதான் ராகுவோட மனசு. ஆனா சனி அப்படி கிடையாது. நீ என்ன உழைக்கிற, நீ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ற, நீ எந்த அளவுக்கு டெடிக்கேட்டடா சின்சியரா ஹானஸ்டா இருக்க, அதுக்கான லாபத்தை மட்டும்தான் கொடுப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம், நான் பத்தாயிரம் ரூபாய் உழைச்சேன்னா பத்தாயிரம் ரூபாய் லாபத்தை கொடுப்பான். புரியுதுங்களா? அப்ப இங்க வந்து லாபத்தை கொடுக்க போறவன் சனி. சனி லாப சனியா இருக்கிறதுனால சின்சியாரிட்டி, டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க் இந்த ரெண்டரை வருஷம் மட்டும்தாங்க ரிஷபத்துக்கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு என்ன ஆகுது, திருப்பி ரிஷபத்துக்கு சரியான உருட்டு. அதாவது என்ன அப்படின்னா ஏழரை நாட்டு சனி நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். லக்னம் கொஞ்சம் மாறி இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பட் பியாண்ட் that ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆயிடும். ஆஹ் லக்னம் மாறி இருந்தா கோச்சார பிரகாரம் சனி தான், கொஞ்சம் ஆஹ் நம்மளுக்கு சில கிரகங்களோட ஒரு பெனிஃபிட்ஸ் அப்படின்றது வந்துடும். சரிங்களா? அப்ப லாப சனி, சனி தான் லாபத்தை கொடுக்க போறா அப்படின்றதுனால எந்த அளவுக்கு ஒர்க் பண்றீங்களோ அதே மாதிரி இந்த ரெண்டரை வருஷத்துல ஸ்திர சொத்து அப்படின்னு ஏதாவது நம்ம வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே தொடருங்க. அது அப்படியே வந்து பர்சிஸ்ட் ஆகிட்டே இருக்கும். பொதுவா சுய ஜாதகத்திலேயே சனி ரொம்ப நல்லா இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சனி நல்ல உச்சமா இருக்கான் இல்ல நல்ல பாவத்துல இருக்கான் அப்படின்னா அந்த நம்ம அந்த பர்சனாலிட்டி வாங்கக்கூடிய சொத்துக்கள் அவங்க பிள்ளைங்களுக்கு, அவங்க பேரன் பேத்திக்கு, கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி, எள்ளு பேரன் எள்ளு பேத்தி, இப்படி எல்லாருக்கும் வரும். அவங்க அம்மா அந்த வம்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டா சனி நல்லா இருந்தா கூட போதுமானது, ரொம்ப மட்டமா இல்லாம. புரியுதுங்களா? அப்ப சனி தான் லாபத்தை கொடுக்க போறான். அப்ப இந்த ரெண்டரை வருஷம் நம்ம சம்பாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், ஓடி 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 உழைக்கணும், உழைச்சி சேவ் பண்ணி வச்சுக்கணும். சேவ் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னு ஸ்திரமா இருக்கும். சேவ் பண்ணலை அப்படின்னா அடுத்த ரெண்டு அடுத்த ஏழரை வருஷம் நம்ம கஷ்டப்பட ரெடியா இருக்கணும். நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டோங்க, உண்மைதான். பட் பியாண்ட் that ரிஷபம் எல்லாத்தையும் தாங்கும். இருந்தாலும் சொல்றேன், இந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. கையில என்ன காசு வருதோ அதை அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, அதை அப்படியே பேக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? என்ன கொடுக்க போறவன் சனி. அதே மாதிரி குரு வந்து ரெண்டாம் பாவம். குரு ரெண்டாம் பாவம்ன்றது நல்லதுங்க. குடும்பத்துல ஆஹ் ரிஷபத்துக்கு எப்பயுமே கிடைக்காத நிம்மதி அப்படின்றது ரிஷபம் எக்ஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு நூறு பர்சன்ட் நிம்மதி கிடைக்குமா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஓரளவுக்கு ஓகே. குடும்பம் வந்து பிரச்சனை, பஞ்சாயத்து, குழப்பம், நிம்மதி இல்லாத தனம், சந்தோஷன்றது ரெண்டாவதுங்க. நம்மளுக்கு ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அக்கேஷன்ல கூட சந்தோஷம் அப்படின்றத பார்க்க முடியாது. ஆனா ரிஷபம் சந்தோஷத்துக்காக ரொம்ப ஆசைப்படும். ஒரு தேர்ட்டி பிளஸ் ரிஷபம்லாம் அடப்போடா நம்மளுக்கு சந்தோஷமே கிடைக்காது வாழ்க்கையில அப்படின்றத நீங்க தெளிவா முடிவு பண்ணியிருப்பீங்க. பட் பியாண்ட் that இன்னும் கொஞ்சம் பேர், ஒரு சில ரிஷபம் வந்து பாருங்க ஐம்பது வயசுல தான் நம்மளுக்கு இது வாழ்க்கையில கிடைக்கவே கிடைக்காதுன்ற முடிவுக்கே வருவாங்க, தெளிவுக்கே வருவாங்க. அந்த புத்தின்றதை அப்பதான் உரைக்கும். அப்படி இருக்கிற பர்சனாலிட்டிஸா இருந்தா நல்ல தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருசா ரிஷபத்துக்கு ஹாப்பினஸ் அப்படின்றது எப்பயுமே கிடைக்கிறது இல்லை. அது வந்து ஒரு சாபம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ராகு கேது வந்து பாத்தீங்கன்னா நீச்சம் அடையிறது ரிஷபத்துல அப்படிங்கிறாங்க. அதுக்கு எக்ஸாக்ட் ப்ரூஃப் கிடையாது. மேபி அதுவா கூட ஒரு ரீசனா இருக்கலாம். இல்லை அப்படின்னா ரிஷபம் உண்மையான அன்பை எதிர்பார்க்கும். அந்த உண்மையான அன்பை எதிர்பார்க்கறதுனால நிம்மதி இல்லாம கூட போகலாம். இது எது வேணா வச்சுக்கலாம், what ever. இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அன்பு, பாசம், நேசம், குடும்பம், கருணை இதெல்லாம் விட்டுட்டு சம்பாதிக்கணும், பேக்கப் பண்ணிக்கணும். ஃபேமிலியில இப்போ இந்த ஒரு ஒரு வருஷம் குரு வந்து குடும்ப குருவா இருக்காரு, குடும்பத்துல எல்லாம் நல்லா இருக்கும், பிள்ளைங்க அம்மா அம்மான்னு உயிரை விடும், அப்பா அப்பான்னு உயிரை விடும், நல்லா பழகுதுங்க, நல்லா பேசுதுங்க அப்படின்னு உடனே உடனே முழுசும் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்றாரு, மாமியார் கன்சிடர் பண்றாங்க, மாமனார் கன்சிடர் பண்றாங்க, இல்ல மருமக கன்சிடர் பண்றான்னு மொத்தத்தையும் உங்க கையில இருக்கிறத கொடுத்துறாதீங்க. இது நிரந்தரம் கிடையாது. நல்லது நடக்குதுனாலும் ஒரு வருஷம் நம்மளுக்கு உறவுகள் நல்லது பண்ற மாதிரி இருக்கும். ஆனா எப்பயுமே குரங்கு குரங்கு தான், பேய் பேய் தான், பாம்பு பாம்பு தான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இந்த ராகு கேது ஸோ குடும்ப குருவா இருக்கிறதுனால குடும்பத்துல ஹாப்பினஸ் இருந்தாலும் அது நிரந்தரம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த விதத்துல எச்சரிக்கையா இருங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் நான் தனித்தனியா சொல்றேன். இப்ப அடுத்து வந்து பாருங்க, ராகு கேது பத்து நாலு, ராகு பத்து தொழில் ஸ்தானத்துல ராகு. பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பத்துல ஒரு பாவி இருந்தால் அரசனை போல வாழ்க்கை உண்டு அப்படின்னு. அப்படி பார்த்தா போன வருஷம் போன சனி பேஜ்ல கூட வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு கர்ம சனியா தான் இருந்தான், பத்துல ஒரு பாவி தான் இருந்தான். நாங்கெல்லாம் கூட பெருசா வந்து சூப்பர் டூப்பரா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அது காரணம் என்னன்னா நான் சனி தசையிலேயே இருக்கேன். அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. பட் பியாண்ட் that அது உண்மை. ஜோதி ரீதியா பத்துல ஒரு பாவி இருந்தால் அரசனை போல வாழ்வு வாழ்வு உண்டு, வாழ்க்கை உண்டு அப்படின்னு சொல்றது உண்மைதான். பட் பியாண்ட் that இப்போ வந்து பாருங்க, பத்துல ராகு இருக்காங்க. ராகு அங்க சனி இருந்தான், புரியுதுங்களா? ஆனா இப்ப பத்துல ராகு இருக்கா. பத்துல ராகு இருந்தா ராகுக்கு மட்டும் ஒரு விஷயம் உண்டுங்க. என்னன்னா பிரம்மாண்டம். பிரம்மாண்டம் நம்மள சூப்பர் டூப்பரா பெரிய லெவல்ல கண்டிப்பா கொண்டு வந்துரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இதுல இங்க இது சந்தோஷமான விஷயம் தாங்க. இதுல நம்ம எதுல எச்சரிக்கையா இருக்கணும்னா மமதை, நம்மளுக்கு ஒரு ஆணவம் அப்படின்றது வந்து, நான் தான்ப்பா பெரிய ஆள், என்னை விட யாருமே இல்லை அப்படின்ற ஒரு சேட்டை நம்மளுக்கு வந்துடக்கூடாது, அப்படின்ற ஒரு ஆணவம் வந்துடக்கூடாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாலாம் பாவம் கேது. நாலாம் பாவம் கேது வந்து கொஞ்சம் நெகட்டிவ்ங்க. அது என்ன அப்படின்னா நம்மளோட சுகத்தை கெட்டு நம்ம வந்து ஒரு உழைக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து அம்மானோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஒரு மனசு கஷ்டம் அப்படின்றது வரும். அம்மானோட மாரல் சப்போர்ட் பெருசா கிடைக்காது. அட ஏங்க நீங்க இது வரைக்குமே எங்க அம்மா எங்களை எது என்னன்னே கண்டுக்கலைங்க, அது உண்மைதான். அந்த மாதிரி இருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. பட் பியாண்ட் that அப்ப தாயினோட ஆரோக்கியத்துல ஒரு காம்ப்ளிகேஷன், தாயினால ஒரு மன கஷ்டம், தாயினோட சப்போர்ட் இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள் வரும். ஸோ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே வந்து பாருங்க, நல்லா டாக்டரை பார்த்து வைத்தியம்ன்றது பண்ணிடுங்க. ஸோ இந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அம்மானோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அம்மாக்கு தசை சரியில்லை, மாரக தசை அப்படி ஏதாவது இருந்தால் காம்ப்ளிகேஷன் வரதுக்கும் வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் இல்லை, அவங்களோட ஜாதகத்தையும் நம்ம பார்க்கணும். ஸோ ரிஷபம் சூப்பர் டூப்பரா இருந்தாலும் எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் தெளிவா புரிஞ்சிருக்கும். சரிங்க, இப்போ நாங்க வழிபாடு என்னங்க பண்ணலாம்? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நாங்க தடுக்கக்கூடாது. நாங்க வந்து பாருங்க ஆஹ் கஷ்டப்படக்கூடாது. கஷ்டப்படுறது ஓகே, இந்த ரெண்டரை வருஷமாவது நாங்க சந்தோஷமா இருக்கோமேங்க, ப்ளீஸ் ஏதாவது ஒரு வழிபாடு இருந்தா சொல்லுங்களேங்க அப்படின்னு கேட்டீங்களான்னா, எப்பயுமே வந்து பாருங்க, ரிஷபத்துக்கு பரமேஸ்வரனோட வழிபாடு. ஆனால் நான் சொன்னால் நிறைய பேர் செய்ய மாட்டீங்க, அது எனக்கும் தெரியும். அப்போ இந்த ஒரு வருஷம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா அம்பிகை காலை கெட்டிமாக பிடிச்சிக்கலாம். ஏன்னா சக்ஸஸ்க்கான வருஷம் இந்த ரெண்டரை வருஷமே நம்மளுக்கு சக்ஸஸ்க்கான வருஷம். அப்போ இந்த ஒரு வருஷம் நம்ம சாலிடாக என்ன பிடிக்கணும்னா அம்பிகையினோட மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் தினம்தோறும் பாராயணம் பண்ணுங்க. சூப்பர் டூப்பராக இருக்கும். எந்த ஒரு கெட்டதுமே இருக்காது, எந்த ஒரு நெகட்டிவுமே இம்பேக்ட்டுமே இருக்காது. ரிஷபம் இந்த ரெண்டரை வருஷம் கடைசி இந்த ஒரு வருஷமாவது சூப்பராக சந்தோஷமாக நிம்மதியாக அமைதியாக வாழலாம் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.